தமிழ் நாடகமும் திரையுலகிலும் நகைச்சுவைக்கே புதிய திசையை காட்டியவர் kalaivaanar அவர்கள். நாகர்கோவில் சுடலை முத்துகிருஷ்ணன், சுருக்கமாக ns krishnan என்று அழைக்கப்பட்டவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாகர்கோவில் அருகிலுள்ள ஒழுகினச்சேரியில் பிறந்தார். தனது கலைப்பாதையை முதலில் வில்லுப்பாட்டு கலைஞராக தொடங்கினார். பின்னர் நாடகம், அதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் Tamil cinema விலும் நுழைந்து தனித்துவமான நகைச்சுவை நடை, சமூக குரல் சாடும் முறை ஆகியவற்றால் மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றார். தன் காட்சிகளில் நகைச்சுவை மட்டுமல்லாமல் சமூக செய்தியையும் கலக்கக்கூடிய திறமை அவருக்கே உரியது. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த அவர் தனது துணையாக நடித்த டி ஏ மதுரத்தை மணந்தார். அந்நாளைய பிரபலங்கள் டி எஸ் துரைராஜ், உடுமலை நாராயணகவி உள்ளிட்ட பலருடன் இணைந்து எண்ணற்ற வெற்றி படங்களை தந்தார். ஒரு பாடகராகவும் எழுத்தாளராகவும் செயற்பாட்டாளராகவும் பதியப்பட்ட அவர் காந்திய சிந்தனையாளர், திராவிட இயக்கத்திலும் முக்கிய குரலாக இருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கல்லீரல் நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த அவர் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மரணமடைந்தார். அவரின் நினைவாக சென்னை நகரில் உள்ள புகழ்பெற்ற kalaivaanar அரங்கம் தமிழ் கலையுலகுக்கு அவர் தந்த விடியலின் சின்னமாக நிற்கிறது.